Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இது போல் வித்தியாசமாக ஒரு முறை takkali chutney செய்து பாருங்கள். இட்லி தோசைக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இப்போ ஸ்டவ் மேலே கடாய் வச்சுருக்கேன். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த சட்னிக்கு தேவையான அளவு அஞ்சு வரமிளகாய், மூணு பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இது எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுடுங்க. சிம்மில் வச்சுட்டு இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ மிளகாய், பூண்டு, இஞ்சி வதங்கினதும் இதில் மூணு தக்காளி பழம், நல்லா நாட்டு தக்காளி பழமாக பழுத்த பழமாக சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இது போல் நல்லா குழைவாக வதங்கணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதில் ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்க்குறேன். தேங்காய் துருவலை இந்த பத்து செகண்டுக்கு இந்த சூட்டிலே நல்லா கலந்து கொடுங்க. இப்போ மிக்ஸ் பண்ணி இதை நல்லா ஆற விட்டுடலாம். இப்போ ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இந்த சட்னிக்கு தேவையான அரை டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்து நல்லா பல்ஸ் மோடில் விட்டு விட்டு கொஞ்சம் குறை குறைப்பாக சட்னி அரைக்கணுங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். இப்போ பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு அரைச்சிட்டு வந்திருக்கேன். இப்போ இதில் தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு அரை டம்ளர் மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்து இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு சேர்க்குறேங்க. இதில் நம்ம தாளிப்பு தாளித்து சேர்த்துக்கலாங்க. தாளிப்பு கரண்டியில் அரை டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக வாசனைக்கு கருவேப்பிலை, இது எல்லாம் சேர்த்து பொரிஞ்சதும் சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்கேங்க. takkali chutney செய்து பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, நான் ரொட்டி, ஊத்தப்பம், குழிப்பணியாரத்துக்கெலாம் அட்டகாசமாக இருக்குங்க. நீங்களும் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே மாதிரி இந்த தக்காளி சட்னியை செய்து பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.